Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவையே ஒரு பேரதிர்வுக்கு ஆளாக்கிய கொல்கத்தா மருத்துவக் கல்லூரி அந்த மாணவியினுடைய அந்த கொடூர சம்பவம், அதனுடைய அபிஷியல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நேற்று பெற்றோரிடம் ஒப்படைத்திருக்கிறாங்க. ஏற்கனவே சமூக வலைதளங்கள்ல அந்த பெண்ணுடைய அந்த மாணவியினுடைய இறப்பு குறித்து இந்த மாதிரி நூத்தி ஐம்பது கிராம் அளவிலான ஒரு விந்தணுக்கள் அவங்களுடைய உடல் உறுப்புகள்ல இருந்திருக்குது, மிக கொடூரமாக தாக்கியிருக்கிறார்கள் அப்படின்ற பல்வேறு செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. ஏற்கனவே இதெல்லாம் உண்மைக்கு மாற்றமானதுன்னு சொல்லி கொல்கத்தாவினுடைய காவல்துறையினர் இது போன்ற சமூகத்தினுடைய சமூக வலைதளங்களை பதிவிட்டவங்களை கைது செய்யப்பட்டிருக்க நிலையில அந்த அபிஷியல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுகிறது என்பதை குறித்தும் உச்சநீதிமன்றம் அடுக்கிய பல்வேறு இந்த வழக்கு குறித்த பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அது குறித்தும் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இந்தியாவே ஒரு பேரதிர்வுக்கு ஆளாக்கி இந்தியா முழுமைக்கும் மருத்துவர்கள்லாம் இன்றைக்கு வீதியில் இறங்கி போராடக்கூடிய இடத்துல அந்த மாணவியினுடைய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நேற்று அந்த பெற்றோர் இடத்துல ஒப்படைத்திருக்கிறாங்க. அதுல அதிர்ச்சிகரமான பல்வேறு விஷயங்கள் அந்த ரிப்போர்ட்ல இருக்குது. படிக்கவே முடியல அந்த அளவுக்கு சமூக வலைதளங்கள் ஏற்கனவே பேசப்பட்ட விஷயங்களோடு நிறைய விஷயங்கள் ஒன்றுபட்டிருக்குது. அது என்னென்ன விஷயம்னு பார்க்கும்போது ஒரு பேர் அதிர்வை ஒரு படிக்க முடியாத அளவுல தான் பல்வேறு செய்திகள் இருக்கிறதா பார்க்க முடியுது. அதுல குறிப்பாக முதல்ல ஒரு விஷயம் பார்த்தோம்னா, அந்த பெண்ணுடைய உடல்ல பதினான்கு இடங்கள்ல ஒரு பெருங்காயங்களாக பதினான்கு இடங்கள்ல அந்த பெண்ணுடைய உடல்ல பெருங்காயங்களாக இருந்திருக்கிறதா பார்க்க முடியுது. குறிப்பாக முதல்ல கண்ணில் அந்த பெண் அந்த பெண் உயிரோட இருக்கும் போதே கொடுமையான முறையில் மிக கடுமையாக தாக்கி அந்த கண்ணுக்குள்ள ரத்த கசிவு ஏற்பட்டிருக்குது. அதே போல அந்த பெண்ணுடைய வயிற்று பகுதி, அதே போல கன்னம், உதடுகள்லாம் மிகப்பெரிய அளவுல ஒரு சேதம் சேதம் அடைஞ்சிருக்கிறதா அந்த ரிப்போர்ட் வெளியே வந்திருக்குது. அந்த பெண்ணுடைய தோள்பட்டை, குறிப்பாக அந்த பெண்ணுடைய லங்ஸ், ஈரல் பகுதிகள்லாம் மிகப்பெரிய அளவுல ஒரு சேதம் அடைந்திருக்கிறதையும் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வெளியே வந்திருக்குது. இதுல இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த பெண்ணினுடைய அந்த பிறப்புறுப்புகள்லாம் வந்து பிறப்புறுப்புகள்லாம் எந்த டேமேஜஸ்லாம் கிடையாது, அது பலாத்காரம் இல்லை, இப்படி பல்வேறு செய்திகள்லாம் வெளியில வந்து அந்த கொல்கத்தாவுடைய காவல்துறையினர்லாம் வெளியே சொல்லப்பட்டு சொல்லிட்டு இருந்த இந்த நிலையில தான் அந்த பெண்ணுடைய உடல், அதாவது உடல் பிறப்புறுப்புகள்ல வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு சேதத்தை அந்த பலாத்காரத்துல அவங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்புகள்ல அந்த மெல்லிய பகுதிகள்லாம் அந்த உறுப்புகள்லாம் வெளியே போயிருந்திருக்கக்கூடிய அளவுல அந்த ரொம்ப சிதைந்த நிலையில தான் இருந்திருக்குது அப்படின்றத அந்த ரிப்போர்ட் இன்னைக்கு வெளிவந்திருக்குது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த குறிப்பா சமூக வலைதளங்கள்ல எல்லாரும் பேசப்பட்ட ஒரு விஷயம், அந்த பெண்ணினுடைய பிறப்புறுப்புல நூத்தி ஐம்பது மில்லி கிராம் அளவுல ஒரு விந்தணுக்கள் இருக்கிறதாக ஏற்கனவே சமூக வலைதளங்கள்ல வந்துருந்துச்சு. இது குறித்து அந்த ரிப்போர்ட்ல வரும்போது அந்த பெண்ணுடைய அந்த பிறப்புறுப்புல நூத்தி ஐம்பது மில்லிகிராம் அளவுல ஒரு வெள்ளை, ஒரு பிசுபிசுப்பான ஒரு வெள்ளையான ஒரு திரவம் வந்து அந்த பெண்ணுடைய உறுப்புல இருந்திருக்குது. ஒருவேளை அது விந்துவாக, அது விந்தணுக்களாக இருந்துச்சுன்னா அது வந்து கூட்டு வன்புணர்வா இருக்கும். அல்லது இந்த பெண்ணுடைய அந்த பார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய விந்தணுக்களை வந்து மறைப்பதற்காக, அந்த தடயத்தை மறைப்பதற்காக ஏற்கனவே பல கிரைம்கள்லாம் பார்க்கும்போது இந்த அதாவது சாட்சி அந்த டிஎன்ஏ மூலயமா இவங்க மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அந்த தடயத்தை மறைப்பதற்கு பெயிண்ட்டுகளை ஊத்துறது, ஆசிட்களை ஊத்துறது, இப்படி ஏதோ ஒரு வகையில மறைப்பதற்காக வேற ஏதோ திரவங்கள் மாற்றப்பட்டிருக்குதா அப்படின்றதையும் நம்ம கேள்வி வருது. இப்போ வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்ல அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்புகள் இருக்கிறது விந்தணு தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தலைனாலும் வேறு நூத்தி ஐம்பது மில்லிகிராம் அளவுள்ள ஒரு வெள்ளை பிசுபிசுப்பான வேறு ஒரு வெள்ளை அணு வெள்ளை திரவம் இருந்திருக்கிறதா இந்த ரிப்போர்ட் சொல்லியிருக்கிறது. எனவே அது விந்தணுக்கள் தானா அல்லது இந்த தடயத்தை மறைப்பதற்கு வேறு ஏதோ ரசாயனங்களை பயன்படுத்தினார்களா என்பதை மேற்கொண்ட ஆய்வுகளுக்கு இன்னைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இதுவரைக்கும் சமூக வலைதளங்களையும் மற்றவர்களும் பேசப்பட்ட விஷயங்கள்ல ஒரு ஒரு எழுபது எண்பத்தி ஒரு எழுபத்தைந்து எண்பது சதவீதம் அளவிற்கான பேசப்பட்ட விஷயங்கள்லாம் உண்மை என்பதை தான் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இன்னைக்கு வெளிவந்திருக்கிறது. அந்த பெண்ணுடைய உடலில் வந்து கால்கள்லாம் வந்து தொண்ணூறு சதவீத அளவுல வந்து உடைக்கப்பட்டது, இப்படி பல்வேறு செய்திகள் இருந்தது. இது எதுவும் உண்மை இல்லை அப்படின்ற செய்திகளை இன்னைக்கு வெளியே வந்திருக்குது. ஆனால் ஏற்கனவே பேசப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முழுமையான அளவுல ஒரு தொண்ணூறு சதவீதம் எழுபது எண்பது சதவீத அளவிலான முக்கியமான செய்திகள்லாம் இது உண்மை என்பதை தான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னைக்கு வந்திருக்கிறதா பார்க்க முடியுது. இதுல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இவ்வளோ கொடுமையாக அந்த பெண் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு இப்படி கொல்லப்பட்டிருக்க நிலையில எப்படி இதை வந்து ஒரு கல்லூரியினுடைய முதல்வர் எப்படி இதை வந்து ஒரு தற்கொலை என்று சொல்ல வந்தார், தற்கொலை என்று முடிவுக்கு வந்தார் என்கின்ற பல கேள்விகள் இருக்கிறது. இந்த நிலையில தான் நேற்று உச்சநீதிமன்றத்தினுடைய மூன்று மூன்று தலைமை நீதிபதிகள் கொண்ட அமர்வுல இந்த வழக்கு விசாரணைக்கு தானாக முன் வந்து எடுக்கப்பட்டது. நீதிபதிகளும் பல்வேறு கேள்விகளை, இந்த பெண்ணினுடைய இறப்பு குறித்து பல்வேறு கேள்விகளை இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் மருத்துவர்கள் என்னென்ன கோரிக்கைகளுக்காக இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறார்களோ அதனுடைய அத்தனை கேள்விகளையும் இன்றைக்கு சந்திரசூட் அவர்களுடைய தலைமையிலான அந்த அமர்வுல நீதிபதிகளே, நீதிமன்றமே இன்றைக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. ஏன் இந்த ஏன் இந்த பண் இந்த பெண் கொல்லப்பட்டு இத்தனை இவ்வளோ டிலே, இவ்வளோ தாமதப்படுத்தி எதற்காக நீங்கள் நீங்கள் எஃப்ஐஆர் போட்டீங்க, எதற்காக இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் எப்படி வந்து ஒரு தடயத்தை அந்த இடத்துல வந்து எப்படி வந்து இப்படி ஒரு கலவரம் நடந்துச்சு, மாநில அரசு என்ன செய்து கொண்டு இருக்கிறது, ஒரு மருத்துவர்களுக்கு இவ்வளவு பாதுகாப்பற்ற நிலைகள்ல இருக்குதுன்னா இந்த சமூகத்துல என்ன மாதிரி நிலைகள்ல பெண்கள் இருக்கிறாங்க என்று பல்வேறு கேள்விகளை பல்வேறு விஷயங்களை மிக கடுமையான வார்த்தைகள்ல ஒரு கட்டத்துல அந்த நீதிபதிகள் கேட்கிறாங்க. இன்னொரு இறப்பு வர வரைக்கும் நீங்கள் காத்து கொண்டு இருப்பீங்களா, அதற்கு முன்பதாவே நடவடிக்கை எடுக்க வேண்டாமா என்று இந்த விஷயத்திற்கு ஒரு நீதி கோரி இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே களத்தில் இறங்கி இருப்பதுங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய கவனத்தை இந்த வழக்கை பெற்றிருக்கிறதா பார்க்க முடியுது. இதுல குறிப்பாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கான நீதி என்பது அந்த பெண் இறந்து போன பெண்ணு இனி திரும்ப வரப்போறதில்லை. ஆனா இந்த விஷயத்துக்கு ஒரு முழுமையான ஒரு நீதியை நோக்கி போக வேண்டும். இந்த பெண்ணுக்கான நீதி என்பது அந்த பாதிக்கப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கான இந்த கொலைக்கு தொடர்புடைய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கி தருவதோடு, இனி இப்படி ஒரு சம்பவம் எந்த மருத்துவ எந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய எந்த பெண் மருத்துவர்களுக்கும் இனி இப்படி ஒரு சூழல் ஏற்படாத வகையில ஒரு சூழலை அமைப்பதுதான் இந்த பெண்ணுக்கான நீதியாக இருக்க முடியும். அந்த வகையில உச்சநீதிமன்றமும் நேற்று ஒரு ஒன்பது ஒன்பது மருத்துவர்களை கொண்ட மத்திய அலுவ மத்திய அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவை அமைத்து ஒரு மூன்று மாதத்திற்குள் என்ன மாதிரியான சூழல்களை இன்னைக்கு மருத்துவமனை இருக்கிறது, இந்த மாதிரியான சூழல்கள் எந்த மா எந்த அளவுக்கு இருக்கு, ஒரு பெண் மருத்துவர்களுக்கு ஒரு ஓய்வு எடுப்பதற்கு கூட ஒரு அறை ஒரு அறை கூட இல்லையா, அல்லது இந்த மாதிரியான சூழலை மாற்றி அமைப்பதற்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு வேலைகளை செய்யணும், இதற்கு என்னென்ன கா என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக இதற்கான வழிகாட்டலையும் சொல்லியிருக்கார்கள். அதே போல சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டு நாளை மறுநாள், அதாவது வியாழக்கிழமை அன்றைக்கு மூன்று நாட்களுக்குள் இந்த வழக்கில் இதுவரைக்கும் மாநில அரசோ சிபிஐயோ யார் யாரை கைது செய்திருக்கிறார்கள், எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது, இதுவரையும் கைது செய்யப்பட்டவர்கள் மேல என்ன மாதிரியான ஆக்ஷன்கள்லாம் போயிருக்கு என்பதை முழுமையான அறிக்கையாக இனி என்னென்ன செய்ய போகிறோம் என்பதை குறித்து ஒரு முழுமையான அறிக்கையை வியாழக்கிழமைக்குள் இந்த உச்சநீதிமன்றத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இந்த பெண்ணுடைய இறப்புக்கு நீதி கேட்டு இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் ஒரு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றமும் இந்த மாதிரியான வழிகாட்டல்களையும் இந்த மாதிரியான கேள்விகளையும் நேரடி மேற்பார்வை மேற்கொள்வது மூலியமா இந்த பிரச்சனை இன்றைக்கு வெளி உலகத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நீதியை நோக்கி விரைந்து இந்த விசாரணை போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஒரு பக்கம் இன்றைக்கு சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் ஒரு போராட்டக்காரர்கள் மத்தியிலும் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. மேற்கொண்டு இந்த வழக்குல அந்த கல்லூரியுடைய முதல்வர் உள்ளிட்ட பலருமே இந்த வழக்குக்குள் உள்ள கொண்டு வருவார்கள். மேற்கொண்டு இந்த வழக்கில் என்ன மாதிரியான திசைகளை நோக்கி போக போகிறது, பின்னாடி இதுக்கு பின்னாடி வெறும் அந்த பெண்ணுடைய அந்த பெண்ணுடைய பலாத்காரத்திற்கு அந்த பெண்ணுடைய கொலைக்கு அந்த ஒருவர் மட்டும்தான் காரணமா, ஏற்கனவே இந்த ஏற்கனவே இந்த கல்லூரியுடைய முதல்வர் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. எனவே இந்த ஊழல் போன்று பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு பேசும் பொருளாக ஆகி கொண்டிருக்கும் போது இந்த பெண்ணுடைய இறப்புக்கு பின்னாடி வேறு சிலரும் இருக்கிறார்களா, ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்கள் தானா என்று பல்வேறு கோணங்கள்ல இன்றைக்கு இந்த வழக்கு அலசி ஆராயப்பட்டு வருகிறது. இந்த பெண்ணுடைய இறப்பு வழக்கில் மேலும் யாரெல்லாம் உள்ளே கொண்டு வரப்போகிறார்கள், யாரெல்லாம் முக்கிய புள்ளிகள் இருக்கிறார்கள் என்பதை இன்னைக்கு விசாரணை வளையத்துக்குள் ஒவ்வொரு திசையாக போய் கொண்டிருக்கிறது. மேற்கொண்டு இந்த வழக்கு குறித்து என்னென்ன செய்திகள் வருதோ அதையும் நாம் உங்களோடு தொடர்ந்து வெளியிடுவதற்கான உங்களோடு நாங்களும் உங்களுடைய கருத்துக்களையும் இந்த இறப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.